பூமியில் வாழும் தெய்வம். எழுபது வயது முதியவர் அவர். கடந்த ஆண்டு இதே நாளில் அதிகாலை மதுரையில் இருந்து எக்மோர் ரயில் நிலையத்தில் இறங்கிய போது இவரை பார்த்தேன். காக்கி நிற டவுசர் தெரிய பழுப்பேறிய அழுக்கு வேட்டி, கரும் பச்சை நிறத்தில் சட்டை, தோளில் பழுப்பேறிய வெண்ணிற துண்டு, மூக்கு கண்ணாடியின் பக்கவாட்டு தண்டுகள் உடைந்ததால் அதற்கு பதில் வெள்ளை கயிறு கட்டி காதில் மாட்டியிருந்தார். முகத்தில் சோர்வும் நடையில் தளர்வும் இருந்தது. என் மனைவிதான் சொன்னார், பாவங்க அந்த தாத்தா, ஒரு காஃபி வாங்கி தரலாம், இல்லாட்டி காலை உணவுக்கு பணம் தரலாம் என்றார். நானும் அவரை அணுகி, ஐயா உங்களுக்கு சாப்பிட என்ன வேணும் என்று கேட்க திடுக்கிட்டு என்னை பார்த்தவர், ஏன் தம்பி நான் உங்ககிட்ட ஒன்னும் கேட்கலையே என்றார். நானும், அது இல்லைங்க, உங்களை பார்க்க பசியா இருக்கிற மாதிரியே இருந்தது, அதான் கேட்டேன் என்றவுடன் அவர் சிரித்து கொண்டே அவர் பாக்கெட்டில் இருந்து கத்தையாக பணத்தை எடுத்து காட்டினார். நூறு, ஐம்பது, இருபது, பத்து ரூபாய் தாள்களாக எப்படியும் மூவாயிரம் ரூபாயாவது இருக்கும். தம்பி, நான் பிச்சைக்காரன் இல்ல, உங்க அன்புக்கு நன்றி என்ற வழியே அங்கு இருந்த ஒரு டெலிபோன் ஜங்ஷன் பாக்ஸின் பின்புறம் இருந்து சுருட்டி வைக்கப்பட்ட பிளாஸ்டிக் சாக்கினை எடுத்தார். பழைய குப்பைகளை அள்ளுவது அவர் தொழில் என்பது இப்பொழுது புரிந்தது. நான் பிச்சை எடுக்கல தம்பி, தினமும் உழைக்கிறேன். வர பணத்தை வயதான என் மனைவியின் மருத்துவ செலவுக்கு கொடுக்கிறேன். நேத்து என் வேலை முடிய கடைசி ரயிலை விட்டுட்டேன், அதான் ஸ்டேஷன்லயே படுத்துட்டேன் என்றவர் அருகில் இருந்த ஒரு சின்ன இட்லி கடையில் இருநூறு ரூபாயை எண்ணி கொடுத்து ஐந்து இட்லி பொட்டலங்களை வாங்கினார். இரண்டு பொட்டலங்கள் அவரது சாக்கு பக்கத்தில் வைத்துவிட்டு மீதி மூன்று பொட்டலங்களோடு தம்பி ஒரு நிமிஷம் என் கூட வாங்க என்றவர் அருகில் இருக்கும் சிறிய சந்திற்குள் நுழைந்தார். பின் அவரை தொடர்ந்தேன். மூடப்பட்ட கடைகளின் வாசலில் சிலர் படுத்து இருந்தார்கள். அவர்கள் எல்லாம் மனநலம் பாதிக்கப்பட்டோர் என்று பார்த்ததும் தெரிந்தது. அவர்களை எழுப்பி இட்லி பொட்டலங்களை கொடுத்துவிட்டு அருகில் இருந்த பெட்டி கடையில் தண்ணீர் பாக்கெட்டும் வாங்கி தந்தார். என்னிடம் திரும்பி, தம்பி, தனக்கு பசிக்குது, பிச்சை கூட கேட்க தெரியாத இவங்களுக்கு என்னால எப்பப்ப எல்லாம் முடியுமோ அப்பப்ப உதவி செய்யறேன். முடிஞ்சா நீங்க இவங்களுக்கு வாங்கி உங்க கையால கொடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டயும் சொல்லுங்க, அதுக்கு தான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்தேன் என்றார். என்கிட்ட சாப்பாடு வேணுமான்னு கேட்டதுக்கு நன்றி. நான் வீட்டுக்கு போய் மனைவி கிட்ட சாப்பாடை கொடுத்துட்டு மறுபடி வேலைக்கு போகணும், வரட்டுமா தம்பி என்றவர் தன் தளர் நடையை தொடர்ந்தார். ஆனால் இப்போது எனக்கு அது கம்பீர நடையாக தோன்றியது. உழைப்பாளர் தினம் இவர்களை போன்றவர்களுக்கே பொருந்தும். வாழ்த்துக்கள் காளிமுத்து ஐயா, நீங்கள் தான் பூமியில் வாழும் தெய்வம். இரவு ரயில் பயணத்தில் ஃபேஸ்புக்கில் களமாடி மொபைல் சார்ஜர் தீர்ந்ததால் அவருடன் அன்று புகைப்படம் எடுக்க முடியவில்லை. இங்கு இருப்பது நெட்டில் சுட்ட படம். இருப்பினும் எக்மோர் சங்கீதா உணவகம் அருகில் உள்ள சந்தில் இவரை பார்க்கலாம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.